Welcome all. இந்த முதுகுவலி பிரச்சனையை பற்றி தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இப்போ எவல்யூஷனரி சேஞ்சை பார்த்தோம்னா நாலு காலில் நடந்துட்டு இருந்த நம்ம தான் இப்போ ரெண்டு காலில் நடக்கிற அளவுக்கு முன்னேற்றமாக இருக்கும். அதை ஒரு முன்னேற்றமாக நம்ம பார்த்தா கூட அதுக்கு நம்ம கொடுத்த விலை தான் இந்த முட்டி வலியும் முழங்கால் வலியும். எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா நாலு காலில் நடக்கும்போது மொத்த உடம்போட மொத்த வெயிட்டுமே நாலு காலுக்கும் ஈக்குவலாக டிஸ்ட்ரிபியூட் ஆயிரும். இதே இது ரெண்டு காலில் நடக்கும்போது மொத்த உடம்போட வெயிட்டும் பேக்லையும் கால்லையும் பேர் பண்ணுற மாதிரி ஆயிடுது. இது வந்து பேர் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இந்த காலுக்கும் லோவர் பேக்குக்கும் இருந்தால் கூட அந்த மசில்ஸ் வந்து வீக்காக இருந்துச்சுன்னா அந்த முட்டி வலியும் முழங்கால் வலியும் வர்றதுக்கான சான்சஸ் வந்து ரொம்ப அதிகமாகிடுது. அதுக்காக எல்லோரும் நாலு காலாக நடக்க ஆரம்பிச்சிடணுமா அப்படின்னு கேட்காதீங்க, அப்படி கிடையாது. என்ன அப்படின்னு பார்த்தோன்னா நம்ம ஸ்டாட்டிஸ்டிக்ஸில் வந்து நாலு பேரில் ஒருத்தருக்கு வந்து ரொம்ப நாள்பட்ட முதுகுவலி இருக்குது அப்படின்னு ஸ்டடீஸில் வந்திருக்கு. இதை விட அதிகமான பேருக்கு வந்து அட்லீஸ்ட் ஒரு தடவையாவது ரொம்ப அதிகமான பேக் பெயினை வந்து ஃபேஸ் பண்ணிடுறாங்க அப்படின்னு ரிசர்ச்சஸில் வந்திருக்கு. ஸோ இது வராமல் தடுக்கிறது எப்படி அப்படின்னு பார்த்தோன்னா நம்பர் ஒன் வந்து ஸ்டேயிங் ஆக்டிவ், ஃபிசிக்கல் எக்ஸசைசஸ் கண்டிப்பாக பண்ணணும். முக்கியமாக லோவர் பேக்கும் காலும் ஸ்ட்ரென்தனிங், அதாவது வலுப்படுத்துகிற எக்ஸசைசஸ் வந்து கண்டிப்பாக பண்ணணும் எல்லாருமே. ரெண்டாவது வந்து இந்த எக்ஸசைஸ்க்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி ப்ரோட்டீனும் கால்சியமும் உங்கள் டயட்டில் போதிய அளவு இருக்கணும். மூணாவது, நீங்கள் உட்காந்தே வேலை செய்கிற மாதிரி வேலையில் இருக்கீங்க அப்படின்னா கூடுமான வரைக்கும் உங்கள் சேரில் வந்து அந்த லம்பார் சப்போர்ட், பேக் சப்போர்ட் இருக்கிற மாதிரி சேரில் வந்து உட்காந்து வேலை செய்கிறது பெட்டர். இந்த பேக் பெயின் வர்றதுக்கான சான்சஸ் வந்து குறைக்கும். ரொம்ப நேரம் நீங்கள் உட்காந்தே வேலை செய்கிறீங்க அப்படின்னா நடுவில் நடுவில் பிரேக் எடுத்துக்கணும். ரெண்டு மணி நேரம் தொடர்ந்து வேலை செய்கிறீங்க அப்படின்னா ஒரு டென் மினிட்ஸாவது ஸ்ட்ரெச்சிங்கோ கொஞ்சம் தூரம் நடந்து போயிட்டு வர்றதுலையும் நீங்கள் செலவு பண்ணிங்கன்னா பேக் பெயின் வர்றது குறையும் அப்படின்னு சொல்கிறாங்க. அஞ்சாவது வந்து நீங்கள் அடிக்கடி வெயிட், அதிகமான வெயிட் தூக்குறீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவு முட்டியை மடக்கி காலை வச்சு வெயிட்டை தூக்கணும். ஏன்னா காலுக்கு வந்து வெயிட்டை தாங்கக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குது. முதுகை வச்சு வெயிட்டை தூக்கிட்டே இருந்தீங்கன்னா நாளடைவில் அதுவே முதுகு வலி வர்றதுக்கான காரணம் ஆயிரும். இதெல்லாம் சில வழிமுறைகள் நீங்கள் முதுகுவலி வராமல் தடுக்கிறதுக்கு. முதுகுவலி பிரச்சனை ஆல்ரெடி இருக்குது அப்படின்னா உங்களுக்கு என்ன மாதிரி வலின்னு பார்த்து அதுக்கான எக்ஸசைஸை தான் நீங்கள் பண்ணணும். ஒரு பொதுவான எக்ஸசைஸை நீங்கள் எல்லாருமே பண்ணிடக்கூடாது. ஸோ ஜென்ரல், அதாவது முதுகுவலி பிரச்சனை இல்லாதவங்க பேக் ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைசஸ் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். Thank you. Follow for more.